வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சில நண்பர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து இந்த ஒரு கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. Amazon Pay Later பற்றி பேசுங்க பிரதர் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ Amazon Pay Later பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So this video only for educational purpose. So video skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதே போல் முதல்லலாம் நமக்கு ஒரு பொருள் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம காசு ரெடி பண்ணி ஒரு பொருளை வாங்கணும். பட் இப்போ டெக்னாலஜி வளர்ந்த பிறகு நம்ம ஈஸியாக ஒரு பொருளை ஆக்சஸ் பண்ண முடியுது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆன்லைன் மூலிமா நம்ம வந்துட்டு பொருள் வாங்குறது அப்படின்றது ரொம்ப சுலபமாக மாறிக்கிட்டு வருது. அந்த வகையில் இந்த Amazon Pay Later அப்படின்றவங்க இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ஸோ Amazon Pay Later அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து, ஸோ இதன் மூலிமா நமக்கு ப்ராடக்ட் அப்படின்றத சேல் பண்ணுறாங்க. Amazon Pay Later அப்படின்றது, அமேசான்னா நமக்கு தெரியும் ஷாப்பிங் பண்ணுறது. Amazon Pay Later அதாவது APL அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடியது ஒரு ஃபைனான்ஸ் வசதி கொண்ட ஒரு விஷயம், நிறுவனம் அப்படின்றத நம்ம வந்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அமேசானில் நமக்கு கடன் வழங்கக்கூடிய திட்டம், அது பணமாக இல்லைங்க, இது முழுக்க முழுக்க பொருட்களுக்கு கடன் வழங்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்றத அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது கண்டிப்பாக நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ஃபைனான்ஸு, இதன் மூலிமா பணம் தராமல் நமக்கு பொருட்கள் தராங்க. அதாவது பே லேட்டர் அப்படின்னா பொருட்கள் அப்படின்றது கொடுக்குறாங்க. சம்டைம்ஸ் ரீசார்ஜ் பண்ணுற ஆப்ஷனையும் வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலருக்கு தான் இதெல்லாம் அரிதாக எலிஜிபிலிட்டி வருதுன்னு சொல்கிறாங்க. அமேசான் முதல்ல நம்மளுடைய பேன் கார்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய பேங்க் வெரிஃபிகேஷன் அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் நமக்கான எலிஜிபிலிட்டியை முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வழக்கம் போல தாங்க, PAN card, Aadhaar card, KYC, அப்புறம் அக்கௌண்ட் டீட்டெயில் இதெல்லாம் கொடுத்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒன்ஸ் அப்ரூவ்டு அப்படின்றது வந்துச்சுன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா 3000லேருந்து உங்களுக்கு 60,000 வரைக்கும் கொடுப்பாங்க. இந்த லிமிட்டை நம்ம வச்சு அமேசான் மூலிமா, அதாவது அமேசான் அப்ளிகேஷன் மூலிமா நம்ம ஒரு லோன் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்துட்டு நம்மளால் போய் பார்த்துக்க முடியும். அதாவது ப்ராடக்ட் வாங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த பேலேட்டர் ஆகப்பட்டது ரெண்டு விதமாக வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதமே ஒரே தவணையாக ஒரே முறையில் கட்டுற மாதிரியும் ஆப்ஷன் இருக்குது. அல்லது நீங்கள் இதை இஎம்ஐ மாதிரி வந்துட்டு பேமெண்ட் அப்படின்றதும் பண்ணலாம். இது மாதம் மாதம் இஎம்ஐ அப்படின்ற மாதிரியும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி இதை நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். இது நமக்கு பேங்க் மாதிரி கொஞ்சம் கடினமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது கொஞ்சம் சுலபம்தான். ஸோ கம்மியான டாக்குமெண்ட்டை வச்சு நம்மளால் 2 நிமிஷத்துக்குள்ளே நம்மளால் எலிஜிபிலிட்டி அப்படின்றத பண்ணிக்க முடியும். ஆக்டிவேட் அப்படின்றதையும் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் நம்ம ஒரு பொருள் வாங்கிறதுக்காக உடனடியாக இதை நம்ம பயன்படுத்தி பொருள் அப்படின்றதையும் வாங்கிக்கலாம். இதன் மூலிமா நம்ம ஸ்மால் பர்ச்சேசிங் கூட பண்ணிக்கலாம். அதாவது நான் நீயா நானா ப்ரோக்ராமில் ஒன்று பார்த்தேன். சீரம் பாட்டில் ஒரு 300 ரூபா வருது. அந்த 300 ரூபாய்க்கு வந்துட்டு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கிரெடிட் கார்டை பயன்படுத்தி இஎம்ஐயாக மாற்றி வச்சுருக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இதில் நம்மளால் பண்ணிக்க முடியும். ஏன்னா சின்ன சின்ன பொருள் கூட சில நேரங்களில் வாங்க முடியாத சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடியவங்க இருக்கலாம். அந்த பொருளை அஃபோர்ட் பண்ணிக்கணும், அதாவது அந்த பொருளை எடுத்துக்கணும் அப்படின்ற பட்சத்தில் மேபி இந்த மாதிரி பே லேட்டர் ஆப்ஷன் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் பர்ஃப்யூமே வந்துட்டு ஸ்னாப்மின்ட்டில் வாங்கியிருக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி பர்ஃப்யூம் வாங்கியிருக்கேன், ஷூ வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கம்மி கம்மியான பொருட்களை கூட நம்மளால் இதில் வாங்கிக்க முடியும். அதையும் நீங்கள் மாத கணக்கில் கூட மாற்றிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கம்மியான பொருளை காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு அடுத்தது வந்து பெரிய பொருட்கள் வாங்க முடியாத தேவையான பொருட்களை மட்டும் நம்ம இந்த மாதிரி ஆப்ஷனை பயன்படுத்தி வாங்குறது it's a better அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுல இதில் ஃப்ரீ அப்படின்றது அடுத்த மாதம் நெத்திலே நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் வட்டி இதில் வந்துட்டு கிடையாதுங்க. ஸோ வட்டி வந்துட்டு இதில் முழுக்க வந்துட்டு நம்ம ஒரே மாதத்தில் கட்டிடுறோம் அப்படின்ற பட்சத்தில் கிடையாது. பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றதுல ஸோ இது இஎம்ஐயை நீங்கள் ஒரு பொருளை இஎம்ஐ ஆப்ஷனில் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களுடைய பட்ஜெட் அப்படின்றத நீங்கள் கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் எனக்கு இவ்வளோ தான் பட்ஜெட்டு, எனக்கு ஒரு 2000 மிச்சப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு 2000 சேவ் ஆகணும். இப்போ நம்ம ஃபுல் காசு வாங்கினோம்னா நமக்கு பெரிய தொகை அப்படின்றது அடுத்த மாதமே 10,000 கொடுத்து வாங்கணும்னா 10,000 கொடுத்துட்றோம். பட் இதை கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா 2000த்தில் வந்துட்டு அந்த 2000 தூக்கி இதில் போட்டு நம்மளுடைய பட்ஜெட்டை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10,000 ரூபா நமக்கு ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னா இப்போ அமேசானில் நமக்கு ஒரு 15,000 ரூபா லிமிட் அப்படின்றது கிடைக்கிது. அந்த லிமிட்டில் நம்ம ஒரு 10,000 ரூபா மொபைல் வாங்கிட்டோம். அதை வாங்கி நம்ம ஒரே மாதத்துலேயே கட்டிட்டோம். அதாவது இந்த மாதம் 1ஆம் தேதி வாங்குறோம்னா அடுத்த மாதம் 30ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 1ஆம் தேதி பணத்தை முழுசாக கட்டிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வட்டி கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அதை வாங்க கொள்றையே உடனே கட்ட போகிறீங்களா இல்லை இஎம்ஐயாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்களான்றதை பார்க்கணும். அல்லது நீங்கள் இதை ஒரு 3லேருந்து 6 மாதம் வந்து இஎம்ஐயாக மாற்றிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் கண்டிப்பாக அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியும் அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் வட்டி அப்படின்றது கண்டிப்பாக ஏற்றம் இறக்கம் வரும். உங்களுடைய கிரெடிட் ப்ரொஃபைலு இதெல்லாம் பொறுத்து மாறி ஏற்றம் இறக்கம் அப்படின்றது வரும். இந்த இடத்துல ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு லோன் எடுக்க போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது இருக்கணும். இதை ஒரு விழிப்புணர்வாகவே நான் பார்க்குறேன் நான். இப்போ என்னென்னா லோன் டியூ டேட்டை கண்டிப்பாக நம்ம அந்த டேட்டுக்குள்ளே பேமெண்ட் பண்ணணும். அப்படி கட்டலன்ற பட்சத்தில் பெனால்ட்டி வரும், லேட் பேமெண்ட்டு, லேட் ஃபீ அப்படின்றது வரும், பெனால்ட்டி வரும், உங்களுடைய சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகும். நீங்கள் லோன் மாதிரி தான் இதுன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ கொஞ்சம் டிலே பண்ணாலும் லோனில் என்னென்ன நடக்குமோ அது எல்லாமே இதுலேயும் நடக்கும். அடுத்தது உங்களுடைய லிமிட் அப்படின்றத அமேசான் தரப்புலேருந்து குறைச்சி விட்ருவாங்க, ரெடியூஸ் பண்ணி விட்ருவாங்க. கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி விட்ருவாங்க. ரீபேமெண்ட் நம்ம சரியாக பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு லிமிட் அப்படின்றது குறைஞ்சிரும். அதே போல் நிறையா பேர் இங்கே பண்ணக்கூடிய முக்கியமான தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லோன் எனக்கு கிடைக்குது, ஒரு லோன் வாங்குற மாதிரி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அது ஈஸியாக என்னால் ஆக்சஸ் பண்ண முடியுது. இந்த கிரெடிட் கார்டில் நிறைய பேர் மாட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இதனால தான். என்கிட்ட இப்போ ஒரு கார்டு இருக்குது, போய் நான் வந்து அமேசானில் பார்க்குறேன், எனக்கு அமேசானோ சம்திங் ஏதாவது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நான் போய் பார்க்குறேன். அப்போ எனக்கு அந்த பொருள் பிடிச்சிருக்குன்னா உடனே நான் என்ன பண்ணுறேன்னா, ஸோ ஜீரோ காஸ்ட்டு தானே, நான் முன்பணம் எதுவும் கட்ட தேவையில்ல, சரி ஓகே கிரெடிட் கார்டை வச்சு டக்குன்னு அந்த பொருளை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை வாங்கி நிறைய பேர் குமிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அவாய்ட் பண்ணுங்கள். அடிக்ஷன் அப்படின்றதுக்குள்ளே போயிடாதீங்க. முழுக்க முழுக்க இந்த பேலேட்டர் வசதியாகப்பட்டது நம்மளுடைய தேவைக்காக மட்டும்தான். நீங்கள் அது இருக்குது அப்படின்றதுக்காக வாங்கி போட்டிங்கன்னா கடன் சுமை அப்படின்றது அதிகமாகிடும். அந்த மாதிரி கடன் சுமையில் போய் மாட்டிக்காதீங்க. எப்பவுமே விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் லோன் சம்மந்தப்பட்டு எந்த விஷயம் எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு சுயலாபம் இருக்கும் அப்படின்றத நினச்சி தான் உள்ளே வருவாங்க. ஆனால் அதுக்காகன்னு சொல்லி நம்ம எதுக்குள்ளேயும் மாட்டிக்கக்கூடாது. இது ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்றது கூட ரொம்ப சுலபமாக நமக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ரொம்ப நாளாக இந்த பொருளை நான் வாங்கணும் வாங்கணும்னு வந்துட்டு ஏங்கி போய் இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு பொருளை ஈஸியாக அவங்களால அஃபோர்ட் பண்ணிக்க முடியுது. இப்போ போட்டால் இன்றைக்கே வருது, சேம் டே டெலிவரி வருது, இல்லை நாளைக்கு டெலிவரி வருது. இந்த மாதிரி பண்ண முடியுதுன்னா இதை ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும் நல்ல விழிப்புணர்வோடு பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப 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 நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேலும் உயர்த்திக்கிட்டே போகும். விழிப்புணர்வு இல்லை அப்படின்ற பட்சத்தில் மேலும் கடன் வாங்கி அதில் சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருப்போம். அதனால் தயவு செஞ்சு தேவைன்றப்ப மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது நீங்கள் அமேசான் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்களா, அதிலே நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே கிளியராக மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதன் மூலிமா நீங்கள் போய்ட்டு தாராளமாக இதை நீங்கள் உங்களுக்கு தேவையானது என்னன்றதை நீங்கள் அதன் மூலிமா போய் அப்ளை அப்படின்றத வந்து பண்ணிக்கலாம். மேற்கொண்டு இதை பற்றின உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.